எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு மினி டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. மகேந்திரா பிராண்ட் யுவராஜ் 215ங்க. சிங்கிள் ஓனர் வண்டிங்க. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் இருக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra yuvraj 215 இந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் பற்றி உங்களுக்கு 2013 மாடலுங்க. ஓனர் பற்றி உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பின்னு உங்களுக்கு 15 ஹெச்பி கேட்டகிறீங்க. வண்டியோட ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, சிங்கிள் கிளச்சு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருதுங்க. வண்டியோட கண்டிஷன் பற்றி உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. வண்டியோட டயர் பேட் பற்றி உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் இருக்குங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு, டாப்பு, ஹோக்குப்பட்டு அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குது. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்டில் இருக்குது. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டு மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்காங்க. மேலும் இந்த Mahindra yuvraj 215 2013 இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடலூர் மாவட்டம் பண்ருட்டில் இருங்க. ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 95,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் என்னோட புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.